கண்டாங்கி சேலை கட்டி கடைவீதி போறவளே, உன் கண்ணாலே ஜாடை காட்டி காந்தம் போல் என்னை இழுத்தவளே, உன்னை கண்ட நொடி பொழுதில் என் உள்ளத்தில் நுழைந்தவளே. பால் வண்ண நிலவைப் போல் பளிச்சென்று இருப்பவளே, பூ வண்ண அழகையெல்லாம் உன் அங்கமெல்லாம் வைத்தவளே, என் உள்ளமெல்லாம் பொங்குதடி உன்னழகை பார்த்து பார்த்து. என்னவளே உன்னை விட இவ்வுலகத்தில் எனக்கேதும் பெரிதல்ல. ஜவுளிக்கடை பொம்மை போல் உடலசையா நிற்கின்றேன், உள்ளத்தில் அலையடித்து உன் நினைவில் ஓயாமல் தவிக்கின்றேன். பனை ஓலை சத்தம் போல் நித்தம் உன் நினைவுகள் இதயத்தில் இரைச்சலிட்டு போகிறது. வானத்தில் கார்மேகம் சூழ்ந்ததைப் போல் பல வண்ணத்தில் பூவிதழ்கள் பூப்பதைப் போல் என் எண்ணத்தில் உன் நினைவுகள் பல வண்ணத்தில் தோன்றுதடி. பெண்ணே உன்னை காணா அந்த நொடி தேய்பிறையா என் இதயம் தேயுதடி. உன்னை கண்ட மறுநொடியே வானத்தின் முழுமதியாய் என் மனசெல்லாம் நிறையுதடி. என்னவளே நீ இல்லா அந்த நொடி என் இதயம் தேய்பிறையாய் தேயுதடி. உன்னை பார்த்த மறுகணமே முழுமதியாய் மனசெல்லாம் நிறையுதடி. நீ இல்லா என் மனது ஆதரவற்ற அனாதையைப் போல் அல்லும் பகலும் தவிக்கிறது. உன்னை பார்த்த மறுகணமே ஆச்சரியத்தில் என் முகமெல்லாம் வியக்கிறது. கண்டாங்கி சேலை கட்டி கடைவீதி போறவளே, உன் கண்ணாலே ஜாடை காட்டி என் முன்னாலே போறவளே, உன் முந்தானை ஓரத்தில் என்னை கட்டி இழுத்து போறவளே.